வெளிநாடு போகிறதுக்கு இது ஒரு ஸ்ரீலங்கன் ஏஜென்ட் ஒன்று இருப்பாங்க, ஃபாரின் ஏஜென்ட் ஒன்று இருக்காங்க. அந்த ஃபாரின் ஏஜென்ட்டை முறைப்பாடு சொல்லி செய்யலாம்.
அவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், மின்சாரத்தின் மூலமாக தாக்கப்படுகிறார்கள், ஆணி அடிக்கப்படுகிறது, வீட்டு உரிமையாளரால் தாக்கப்படுகிறார்கள்.
கட்டாரில் இதுவரையும் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் பேர் மட்டும் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதுபோல தான் குவைட்டில் குவைட்டில் ஒரு லட்சத்து அறுபத்தையாயிரம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சம்பந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களையும் தெளிவின்மை தொடர்பான பிரச்சனைகளையும் முழுமையாக தீர்த்து வைக்கும் ஒரு காணொலியாக இந்த காணொலி அமைய போகிறது. சூரியனுடைய நேர்களுக்காக நாங்கள் இந்த காணொலியை வழங்க தயாராக இருக்கிறோம். நாங்கள் இப்போது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய அலுவலகத்திலே நாங்கள் இருக்கிறோம். இங்கிருந்து உங்களுக்கு தேவையான முழுமையான விஷயங்களை தரப்போகிறோம். இலங்கையில் இருக்கக்கூடிய பலருக்கும் எப்படி பாதுகாப்பாக வெளிநாடு செல்வது, வெளிநாட்டுக்கு போய் அங்கே எப்படி பணிபுரிவது, பணிபுரிந்து நாடு திரும்பிய பிறகு அவர்கள் எப்படி சமூகமயப்படுத்தப்படுகிறார்கள், அவர்கள் அங்கு அனுபவிக்கும் பிரச்சனைகள், அசௌகரியங்கள், இது பற்றிய பல விடயங்கள் கேள்விப்படக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பாக பலருக்கு போதிய விளக்கம் இல்லாமல் இருக்கிறது. அந்த விளக்கத்தை முழுமையாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் நாங்கள் இப்போது இணைந்திருக்கிறோம். நாங்கள் இப்போது பத்திரமுறையில் அமைந்துள்ள இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய மீள் ஒருங்கிணைப்பு பிரிவினுடைய முகாமையாளராக கடமை புரியும் இல்ஹாம் காசிம் அவர்களை நேரடியாக இணைத்துக் கொள்ள தயாராக இருக்கிறோம். அந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய பணிகள் உள்ளடங்களாக பல விஷயங்கள் நாங்கள் இந்த காணொலியின் வாயிலாக தரப்போகிறோம். நாங்கள் இப்போது நேரடியாக இணைந்து கொள்ளலாம். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய மீள் ஒருங்கிணைப்பு பிரிவினுடைய முகாமையாளர் இல்ஹாம் காசிம் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
இலங்கை மக்களுக்கு வந்து இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய பணிகள் என்ன, அதன் செயற்பாடுகள் என்ன என்பது தொடர்பாக பலருக்கு போதிய விளக்கம் இல்லாமல் இருக்கிறது. அது பற்றி ஒரு விளக்கத்தை தர முடியுமா?
ஆம் சசி, இலங்கை வேலை நாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தஞ்சு இருபத்தொராம் இலக்கம் பார்லிமெண்ட் யாப்பின் கீழ் நிலைக்கப்பட்ட ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தின் மெயின் முக்கிய நோக்கம் வெளிநா வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக வெளிநாட்டுக்கு போகிற மக்களின் நலம் புரியும் பாதுகாப்புக்குமாக செயல்படும் ஒரு நிறுவனமாகத்தான் இதை நிர்வகிக்கப்பட்டிருக்குது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு போகிற மக்கள் மாத்திரமல்ல, அவங்களோட ஃபேமிலி, அவங்களோட குடும்பத்தின் நலனுக்காகவும், அவங்க வெளிநாடு போய்த்து மீ மீண்டும் திரும்பின திரும்பி இலங்கைக்கு தாயகத்துக்கு வந்த பிறகு அவங்களோட நிலைப்பாடு நல்ல நிலைப்பாட்டுக்கு கொண்டு வரதுக்காக வேண்டியும் தான் இந்த நிலையம் உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த நிலையத்தின் வேலைகள், அது அதோட உத்தியோகங்கள் இலகுவாக நடத்துவதற்கு பல பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறது. அதில் சில பிரிவுகள் வெளிநாடு போகிறதுக்கு முதவும், சில பிரிவுகள் வெளிநாடு போன பின்பும், சில பிரிவுகள் வெளிநாடு போ வைத்து இலங்கைக்கு தாயகத்துக்கு திரும்பின பின்பும் தனது பணியை செய்து கொண்டு இருக்கிறார்கள். உதாரணமாக ட்ரைனிங் டிவிஷன் என்று இருக்கும். இந்த ட்ரைனிங் டிவிஷனால் வெளிநாடு போகும்போது அவங்களுக்கு தேவையான ட்ரைனிங் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. அடுத்தது வெளிநாடு போகும்போது உரிய முறையில் அவங்களுக்கு அனுப்பி வைக்கும் ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி ஒரு அப்ரூவல் பிரிவு இருக்கும். அந்த அப்ரூவல் பிரிவின் மூலமாக அவங்க போகிற விசா, அவங்க போகிற அக்ரிமெண்ட், இதுகளை பற்றி அவங்கள செக் பண்ணி அதுகள் உரிய முறையில் இருக்கிறண்டா தான் நாங்கள் வெளிநாடு போகிறதுக்கு அனுமதி கொடுப்போம். அந்த அனுமதி பிரிவால் அதுதான் நடக்கும். அது வந்து வெளிநாடு போக முதல். அதே போல் வெளிநாடு போன பிறகு அந்த வேலை செய்தும் வேலை தளத்தில் சில பிரச்சனைகள் உருவாகலாம். வீட்டில் வீட்டு பணிப்பெண்கள் போகிறாங்க, வீட்டில் ஆகலாம் அல்லது கம்பெனியில் ஆகலாம், பிரச்சனைகள் உருவாகலாம். அப்படி பிரச்சனைகள் உருவாகும் போது அந்த பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கு ஒரு கன்சிலேஷன் டிவிஷன் என்று ஒரு பிரிவு இருக்குது. அந்த கன்சிலேஷன் டிவிஷனின் மூலமாக வெளிநாட்டில் இருக்கும் போது அந்த அந்த ஊழியர்களுக்கு நடக்கும் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கப்படும். அதுபோல தான் வெளிநாட்டிலிருந்து மீண்டும் திரும்பின பிறகு நம்மளோட மீள ஒரு இணைப்பு பிரிவு, இதை போல பிரிவுகளால் அவங்களுக்கு வேண்டிய அவங்களை சமூகமயப்பட்டு படுத்துகிற பணிகள் செய்யப்படுகிறது.
நிச்சயமாக இந்த வெளிநாடுக்கு வெளிநாடுகளுக்கு செல்கின்றவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதாக சொன்னீர்கள். நாங்களும் சமீப காலமாக கேள்விப்படுகிறோம், அவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், மின்சாரத்தின் மூலமாக தாக்கப்படுகிறார்கள், ஆணி அடிக்கப்படுகிறது, வீட்டு உரிமையாளரால் தாக்கப்படுகிறார்கள். சில நேரங்களில் சொல்ல முடியாத துயரங்களை வந்து வெளிநாடுகளுக்கு செல்கின்றவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த தொடர்பாக இந்த இப்படியான சித்திரவதைகள் கொடுமைகள் எல்லாம் நடக்கிறதா? இது பற்றி ஒரு விளக்கம்.
நீங்கள் செல்லுற பிரச்சனைகள் நடக்கிறது ஆக குறைவாகத்தான் இருக்குது. உதாரணமாக நான் இன்றைக்கு செக் பண்ணி பார்த்தேன். ரெண்டு கண்ட்ரிகள், ஒன்று கட்டார், ஒன்று குவைத். கட்டாரில் இதுவரையும் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் பேர் மட்டும் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதுபோல தான் குவைட்டில் குவைட்டில் ஒரு லட்சத்து அறுபத்தையாயிரம் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் இடையில நம்முடைய ஸ்ரீலங்கன் ஊழியர்கள், இலங்கை ஊழியர்கள் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே அப்படி பிரச்சனை வந்தால் அவங்கள தங்க வைக்கும் ஒரு சேஃப் ஹவுஸ் ஒன்று இருக்குது. நான் சேஃப் ஹவுஸில் செக் பண்ணி பார்த்தேன். இன்று கட்டாரில் ரெண்டு பேர் தான் சேஃப் ஹவுஸில் இருக்கிறாங்க. அப்போ குவைட்டை பார்த்தோம், குவைட்டில் அஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க.
அதுக்கிட்ட நான் பார்த்தா நான் சென்ற போது கன்சிலேஷன் டிவிஷன் ஒன்று இருக்குது, அங்கே ஏதோ பிரச்சனை இருந்தால் அதில் தீர்த்து வைக்க. அப்போ நான் பார்த்தேன் கட்டாரில் அப்படி அந்த கன்சிலேஷன் டிவிஷனுக்கு வந்த பிரச்சனைகள் நாற்பத்தேழு தான் இருக்குது. அதுக்கிட்ட நான் குவைட்டில் பார்த்தேன், குவைட்டில் எழுநூற்றி இருபத்தேழு பேர்ட கம்ப்ளைண்ட் தான் இருக்குது. அப்போ ஒரு லட்சத்து அறுபத்தாறு ஐயாயிரம் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் பேர் வெளிநாடு போயிட்டு கம்ப்ளைண்ட் இருக்குது எழுநூற்று இருபத்தேழு. சரி, நாங்கள் ஆயிரம் மட்டும் வைப்போமே, ஆயிரம் மணி செஞ்சால் ஒரு லட்சத்து எழுபதாயிரத்தில் இந்த ஆயிரம் என்ற பெர்சன்டேஜ் என்ன? பூஜ்ஜியம் ஜீரோ ஜீரோ ஒரு பெர்சன்டேஜ் தான் இருக்குது. அப்போ அடுத்த அத்தனை பேரும் இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டின் அபிவிருத்திக்காக அவங்களோட ரெமிட்டன்ஸ், அவங்களோட காசு டொலர்ஸ் அனுப்புகிறாங்க. அவங்களோட ஃபேமிலியில் பார்த்தால் அவங்களோட பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க, வீடு கட்டுறாங்க, வாகனம் எடுக்கிறாங்க. இதொன்றையும் பேசப்படுகிறது இல்லை. ஆனாலும் அந்த பெர்சன்டேஜில் ஜீரோ கண இருக்கிறது தான் மீடியாவுக்கு பெரிய மீடியா ஒரு நியூஸாக வரும். அதுதான் இருக்கிற பிரச்சனை. இதை நாங்கள் கவனத்துக்கு கொள்ள வேண்டிய ஒரு ஒரு முக்கிய விஷயம். ஏன்னு சொன்னால் இந்த வெளிநாட்டுக்கு இல்லை இருக்கிற நலவை சொல்ல மாட்டாங்க ஒருத்தரும், இருக்கிற ஒரு பிரச்சனை தசம் ஒன்று வர பிரச்சனையை தான் பேசுகிறதுக்கு எல்லாரும் எல்லா மீடியாவும் முன் வந்திருக்கிறன்றதை தான் சொல்ல வேணும்.
நிச்சயமாக இலங்கைக்கு அதிகமான அந்நிய செலாவணியை கொண்டு வருகின்ற ஒரு துறையாக இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இருக்கிறது. அங்கு வெளிநாடு செல்கின்ற எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இலங்கைக்கு பல வழிகளில் அபிவிருத்திக்காக பங்களிப்பை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் குறிப்பாக வெளிநாடுக்கு செல்லும் ஒருவர் அங்கு சித்திரவதைக்கோ அல்லது போதிய அளவு சம்பளம் வழங்கப்படாமலோ அல்லது ஆஹ் ஒரு இடத்துக்கு சென்று அந்த இடத்துக்கு பதிலாக வேறொரு இடத்துக்கு இடம் மாற்றுகின்ற ஆஹ் விஷயங்கள் இடம்பெறுவதாகவும் கேள்விப்படுறோம். ஒரு நிறுவனத்தோட ஒப்பந்தமாகி போகும்போது அந்த நிறுவனத்துக்கு பதிலாக இன்னும் ஒரு நிறுவனத்துல பணிக்கு அமர்த்துகின்ற விஷயங்கள்லாம் நடக்கிறதா சொல்லப்படுது. இது தொடர்பாக உங்களோட கருத்து என்ன?
ஆம், அது நாட்டுக்கு நாடு டிபெண்ட் ஆகுது. ஆனாலும் கூட ஒரு ஒரு ஸ்பான்சர் தான் பிரச்சனை ஒன்று இருக்கிற என்றால் இப்போ வெளிநாடு போகிறதுக்கு இது ஒரு ஸ்ரீலங்கன் ஏஜென்ட் ஒன்று இருப்பாங்க, ஃபாரின் ஏஜென்ட் ஒன்று இருக்காங்க. அந்த ஃபாரின் ஏஜென்ட்டையும் முறைப்பாடு சொல்லி செய்யலாம். அப்படி இல்லாட்டி அவங்க இலங்கைக்கு சொல்லி இலங்கையில் தாண்ட ஃபேமிலி மூலமாக ஸ்ரீலங்கன் ஏஜென்ட்டுக்கு கம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படி அந்த கம்ப்ளைண்ட் அவங்க பார்க்காம இரு அவங்க மதிக்காமல் இருக்கிறேன்னா இலங்கை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியத்தையும் கன்சிலேஷன் டிவிஷன் அதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படி அந்த கம்ப்ளைண்ட் பண்ணிடத்து கொண்டு ஒரு முறைப்பாடு செய்தது கொண்டு அவங்களோட பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம். அவங்களை தீர்த்து கொள்வதுக்கு எத்தனையோ வழி இருக்குது. ஒன்று ஃபாரின் ஏஜென்ட், அவங்களோட ஏஜென்ட் மூலம், இல்லாட்டி ஸ்ரீலங்கன் ஏஜென்ட், அதுவும் இல்லாட்டி ஸ்ரீலங்கா இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் கன்சிலேஷன் டிவிஷன் மூலமாக அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய மீள் ஒருங்கிணைப்பு பிரிவினுடைய முகாமையாளர் என்ற அடிப்படையில் இந்த மீள் ஒருங்கிணைப்பு விடயம் எப்படி இடம்பெறுகிறது? மீள் ஒருங்கிணைப்பு என்றால் என்ன? ஒரு விளக்கம்.
ஆம், நாங்கள் இதுக்கு இங்கிலீஷால் ரீஇன்டகிரேஷன் டிவிஷன் சொல்லுறோம் ஆங்கிலத்தில். வெளிநாடு போய் மீ மீண்டும் இலங்கை திரும்பி வரும், வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு போய் மீண்டும் இலங்கை திரும்பி வரும் மக்களுக்கு அவங்கள சமூகமயப்படுத்துகிறது தான் இந்த மீளொருங்கிணைப்பு பிரிவின் முக்கிய நோக்கம்.
நோக்கம்.
அதாவது அவங்கள சோஷியலி, சைக்கோசோஷியலி, இக்கனாமிக்கலி, அதாவது இது மூணு முறைக்கும் இவங்களை சமூகமயப்படுத்த வேண்டியிருக்குது. அதாவது அவங்க வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்க வேண்டி இருக்கிறதால் சைக்கோசோஷியலி அவங்கள அந்த கவுன்சிலிங் சென்டர்ஸுக்கு அனுப்பி அதை பற்றி நாங்கள் ஃபீட்பேக் கொண்டு எடுத்து அவங்கள பற்றி பார்க்குற ஒரு விடயம் ஒன்று இருக்குது. அதுபோல தான் வெளிநாடு போய் போய் மீண்டும் வரும்போது அவங்களுக்கு சோஷியலி, அதாவது அவங்க பிள்ளைகளோட எஜுகேஷன் சம்பந்தமாக நாங்கள் வெளிநாடு போய் போய் மீண்டும் இலங்கைக்கு வந்த வெ ஊழியர்களின் பிள்ளைகளுக்கு பத்தாயிரம் பெறுமதியான ஒரு கற்றல் உபகரணங்கள் கொடுக்கறதுக்கு ஸ்கூல் எக்யூப்மெண்ட் கொடுக்கறது ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த வருடத்துக்குள்ளே நாங்கள் ரெண்டாயிரம் பேர் பிள்ளைகளுக்கு அதை கொடுக்கறதுக்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். அதுபோல தான் வெளிநாடு போய் மீண்டும் இலங்கைக்கு வந் வந் வந்த பிறகு பணியத்தை பதிவு செய்து இலங்கை வெளிநாட்டு போய் மறு வந்தவங்களுக்கு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், சுய தொழில் செய்யும் நோக்கமாக இருந்து இருந்தால் அவங்களுக்காக வேண்டி நாங்கள் ஒரு லட்சத்து ஐம்பதினாயிரம் வரை நாங்கள் காசு கொடுக்குறோம். அது பண உதவியாக, பணம் அல்லாத உதவியாக நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். அந்த பணம் லோன் அல்ல, அது ஒரு கிராண்டாக கொடுக்குறோம். ஏனென்றால் அவங்களோட சுயதொழிலை மேம்படுத்தி கொள்வதற்காக வேண்டி, அதை டெவலப் பண்ணி பண்ணுவதுக்காக வேண்டி நாங்கள் அந்த காசை கொடுக்குறோம். அது மாகாண பிரிவுகள் ஒன்பது மாகாணத்துக்கும் ஒன்பது மாகாண பிரிவு ஆஃபீஸ் இருக்குது. மைக்ரண்ட் ரிசோர்ஸ் சென்டர்ஸ், இது மூலமாக அவங்களுக்கு மேலதிக தகவல் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல தான் ஏஜி ஆஃபீஸில் எங்களோட நம்மட ஒரு DO டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் ஒன்று இருக்கிறாங்க. வெளிநாட்டு வாழ் வேலை வாய்ப்பு சம்பந்தமான ஒரு டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் இருப்பாங்க. அவங்க மூலமாக அதுக்காக வேண்டிய அப்ளிகேஷன் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஸ்கூல் எக்யூப்மெண்ட்டுக்கான அப்ளிகேஷனும் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கான அப்ளிகேஷனும் இது ரெண்டையும் அவங்களுக்கு அந்த DO development officer வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அண்டு அவங்களுக்கு இருந்து நம்ம ஏஜி ஆஃபீஸ் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். பெற்றுக்கொண்டு அவங்களுக்கு விண்ணப்பிக்கலாம்.
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய மீள் ஒருங்கிணைப்பு பிரிவினுடைய முகாமையாளர் ஹிலாம் காசிமோடு நாங்கள் நிறைய விஷயங்களை பேசியிருந்தோம். நிறைய வேலை பளுவுக்கு மத்தியிலும் கூட எங்களோடு இணைந்து கொண்டு பல காத்திரமான விஷயங்களை பகிர்ந்திருந்தார். உங்களுக்கு Sooriyan சார்பாக என்னுடைய நன்றிகள்.
ஆம் சசி, Sooriyan FM சம்பந்தமாக இந்த வாய்ப்பை தந்ததுக்காக மிகவும் நன்றி.
நன்றி.
வணக்கம்.